ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை அன்போட மொட்டைப்பாட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். வழக்கம் போல் உங்கள் ஆதரவை சப்ஸ்கிரைபாக எங்களுக்கு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அள்ளி அள்ளி போடுங்க போடுங்க போடுங்க, எல்லாத்தையும்
கடைசியாக அந்த ஓரமாக அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கினே இருங்க முடிஞ்ச அளவுக்கு, ஓகேங்களா?
பண்ணுங்க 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 பண்ணுங்க.
அதுக்கப்புறம் பரோட்டா ரெடியா?
எஸ், நான் ரெடி.
நீ நானும் ரெடி.
ம்
நானும் அன்றைக்கி டாபிக் உள்ள போகிறேன். இப்போ ரீசெண்டாக நியூஸ் ஒன்று கேள்விப்பட்டேன், அதனால தான் டக்குன்னு ஓடி வந்துட்டேன் நான். இந்த நாம் தமிழர் கட்சி இருக்குல்ல, அதில் இருக்கிற சில வீட்டுங்களுக்கு ரெய்டு.
ம்
அதுதான் ஏன் இதில் ரெய்டு திடீர்னு?
அதாவது இதுக்கு காரணம் யாருன்னா வெளியாலே தேவையில்லை. இதுக்கு வந்து யாருன்னா அண்ணன் சீமான் அவர்கள் தான் இதுக்கு காரணமே.
ம் ம்
அதாவது இந்த டாபிக் முன்னாடி நான் கொஞ்சம் சில ஆண்டுகள் முன்னாடி இருந்து ஆரம்பிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கிளியரா? ம்
இந்த ரெண்டாயிரத்தி எட்டு அந்த பீரியட்லாம் நான் என்ன சொல்லிக்கிறேன், இந்த அண்ணன் சீமான் அவர்கள் பேச்சு இவங்க வந்து தாம்பரத்தில் வந்து பேசுறாரு, சைதாப்பேட்டில் பேசுறாரு, ஆவடியில் பேசுறாரு, அம்பத்தூர் எங்கே இருந்தாலும் சரி, டூ வீலர் பஜாஜ் டிஸ்கவர் வண்டி சும்மா அடுத்து பரப்பணன்னு அங்கே போய் முதல்ல இருந்தே பார்க்கணும் அண்ணன் பேசுறது அப்படின்னு சும்மா அப்படியே இந்த ரட்சகன் பதத்தில் நாகார்ஜுன நரம்பெல்லாம் ஏறும்ல அந்த மாதிரி நிற்பேன்.
ம்
ஒரு எங்க பாருங்க ராஜபக்சே அப்படின்னு அப்படின்னும் போது நமக்கு அப்படி யாரா ராஜபக்சே போய் நம்மளே சேர்ந்து அடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி அந்த அந்த அளவுக்கு வெறி ஏறும், நரம்பெல்லாம் பொட்டுச்சு.
ம்
அப்புறம் அப்புறமா தான் தெரியுது அண்ணன் வந்து போகாத ஊருக்கு அட்ரஸ் சொல்லுகிறாரு அப்படின்னு.
ம்
அதாவது இந்த இந்த பஸ் வந்து எந்த ஊருக்கும் போகாது அப்படின்னு.
ம்
அவர் தெரியுங்களா, அவரோட அவர் வந்து ஒரு சிக்னல்ல ஒரு காரை நான் பார்த்துட்டேன். அவர் அவர் கை கொடுக்கணுன்றதுக்காக டூ வீலர்ல அவ்வளோ ஸ்பீடாக போய் அடுத்த சிக்னல்ல அவர் கை கொடுக்குறாரு. அவ்வளோ அவ்வளோ உணர்ச்சிகரமாக பேச்சாளர் இழுப்பார். அவருக்கு அருமையான பேச்சாற்றல் அவருக்கு.
ம் ம்
அவரோட காரில் அப்போ பார்த்தீங்கன்னா நோ கார்டுன்னு உள்ள பெருசாக ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கும். அதுதான் அடையாளமாக ஒரு காருன்ட்டு.
ம்
கருப்பு கலர் காரும் கருப்பு கலர். அப்போல்லாம் வந்து இந்து கடவுள்கள்லாம் பயங்கரமாக கழுவி கழுவி ஊற்றுவார், செம்மையாக திட்டுவார்.
ம்
அப்படி இருக்க பட்சத்தில் நானே அப்படியே ரொம்ப அவர் மேலே ஆர்வமான கிட்டத்தட்ட இன்னைக்கெல்லாம் வந்து நான் அப்பயே கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணியிருந்தேன்னா இன்னைக்கு பயங்கரமாக அவர் கூடவே சுற்றி இருந்திருப்போம்னு வச்சுக்கலாம். ஒரு பேச்சு சொல்லுவாங்க.
ம்
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா திடீர்னு முருகன் முப்பாட்டன்ட்டாரு. திடீர்னு வந்து சிவன் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறாரு. என்னன்னு கேட்டால் அது அப்போ நான் வந்து பெரியாரிசமாக இருந்தால் அப்போ அப்படி இப்போ எப்படின்ட்டாரு. ஐயோ இது வேறு வந்துட்டு அடுத்து மணல் எடுத்து வீடு கட்டக்கூடாது, மணல்லாம் எடுக்கக்கூடாது வீடு கட்டுறதுக்கு அப்படின்றாரு.
ம்
ஐயோ சரி ஏதோ சொல்றாரு, சரிங்க. மலை உடைச்சு அடுத்து எம்சாண்டு இது பண்ணாங்க, அந்த பாறை மண் எடுத்து எம்சாண்டு போடுறதுன்னு.
ம்
அதையும் மலையை எடுக்கக்கூடாது, இயற்கை வளம் அழியுதுன்றது. சரிங்க, அப்போ மரமாவது வெட்டி வீடு கட்டலாமான்னா இயற்கை அழியக்கூடாது, மரம் வெட்டக்கூடாது. அப்போ எப்படி தாங்க வீடு கட்டுறது அப்படின்னா இதை சிந்திச்சு பாருங்களேன். அதாவது ஒரு ஒரு ரூட் இருக்குங்க, ஒரு மாற்று ஐடியாவோட சொல்லணும், இது இல்லைன்னா இது பண்ணுங்கன்ட்டு.
ம் ஆமாம்.
அவர் எதுவுமே எடுக்கக்கூடாது. அப்போ யார் அவர் வீடு எதில் கட்டியிருக்காங்க?
ம்
அது மட்டும் இல்லாமல் சமீபமாக வந்து ஒரு பேட்டி சொன்னார், அதை கேட்டீங்களா நீங்களே சிரிப்பீங்க. நான் சிஎம் ஆயிட்டேன்னா டிகிரி படிச்சிருந்தா டேய் வாடா போ, பத்து மாடு குத்துரும் போய் மெய் மாசம் ஐம்பதாயிரம் சம்பளம் போ.
நீ வேற உனக்கு என்ன, நீ இன்ஜினியர் படிச்சிருக்கியா, இருந்தா பத்து ஆடு மேய் போ. அந்த மாதிரி எல்லாருமே வந்து ஒன்லி விவசாயம், விவசாயம் சார்ந்த தொழில் தான் ஈடுபடுத்துவேன்.
ம்.
சரி, நல்ல விஷயம், இயற்கையாக பண்றீங்க, சரி.
ஓகே.
இதுக்கு இப்போ இதுக்கெல்லாம் பணம் யார் கொடுப்பாங்க? இதுக்கு எப்படி வருமானம் வரும்? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எல்லாருமே படிச்சவங்க தான். அவர் இன்னொன்னு சொல்றாரு, கார் கம்பெனி மூடிடுவேன், செல்போன் கம்பெனி மூடிடுவேன், கம்பெனி எல்லாத்தையும் மூடிடுவேன், ஒன்லி இது மட்டும் தான் விவசாயம், விவசாயம் சார்ந்த தொழில் தான் நடக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக, என் நாடு ஃபுல்லாக அப்படின்றாரு.
ம். சரி.
கார் வேணுமா நான் இறக்குமதி பண்ணிப்பேன், செல்போன் வேணுமா நான் இறக்குமதி பண்ணிப்பேன் அப்படின்றாரு. அதுக்கு காசு எங்கேருந்து வரும்?
ம்.
நீங்க என்ன பண்றீங்க, எல்லாருமே அடிச்சு தோத்துட்டு ஒன்லி விவசாயம், விவசாயம் சார்ந்த தொழில்னா இதை வாங்கும் திறன் யாருக்கிட்ட இருக்கும்?
ஆமாம்.
நம்மளே வந்து ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடி போனோம்னா வெறும் விவசாயம், விவசாயம் சார்ந்த தொழில் பண்ணி நம்ம கிட்ட காசு கிடையாதுங்க, விவசாய பொருள்லாம் வந்து வாங்கறதுக்கு ஆள் கிடையாது.
ம்.
இவர் வந்து பண்டமாற்று முறை கூட்டு போறாரு.
ஆமாம்,
அதாவது கமாடிட்டி ட்ரேட் சொல்லுவாங்க அந்த காலத்துல. ஒன்லி நான் என்கிட்ட இருக்கிற பொருளை கொடுத்து உங்ககிட்ட பொருளை நான் வாங்கிப்பேன், அதுக்கு கூட்டு போறாரு இவரு, கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச் அது சரிங்களா?
அப்படிதான் எக்ஸ்சேஞ்சு.
பண்டமாற்று முறை கூட்டு போறாரு. எல்லாம் புரிஞ்சுக்கோங்க, வந்து ஒரு தெளிவில்லாத பேச்சு அது. அதாவது ஆனா இதை இதை பேசும்போது பாத்தீங்கன்னா அப்படியே அப்படியே உணர்ச்சி பொங்கிட்டு இது பண்ற மாதிரி இருக்கும். ஆ அண்ணன் செம்ம பேசுறாருன்ட்டு. அது ஒரு முப்பது வயசுலாம் கிராஸ் பண்ணும்போது ஷோ இவர் இப்படியே தான் பேசிட்டே இருப்பாரு, நம்ம போயிட்டீங்கன்னா நம்ம டைம் தான் வேஸ்ட்டுன்னு நமக்கு உணரும். அதில் நான் ஒருத்தன் அதுக்காக சொல்ல வரேன்.
ம் ம் ம்.
ஏன்னா இப்படி ஒரு டாபிக் நம்ம பேசும்போது சில தம்பிகளை வந்து நான் எங்க அண்ணனை பத்தி இப்படி பேசுவேன்னா உங்களுக்கு முன்னாடி நான் சீனியர் தம்பின்னு சொல்லிட்டு பேசுறேன், உங்களுக்கு வேற ஒன்றும் இல்லை, சரிங்களா?
கமாண்ட் வேறு மாதிரி போடுவாங்க.
ஸோ அந்த மாதிரி அவரே வந்து ஒரு போகாத ஊருக்கு வழி சொல்லுவார். அதனால வந்து அது அது வேஸ்ட்டு.
ம்.
ஸோ அது மாதிரி தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமீபத்தில் கொடுத்த பேட்டிகளும் பார்த்தீங்கன்னா தொழில்துறையெல்லாம் வேஸ்ட்டுன்ற மாதிரி சொல்லுவார். ஆனால் சொல்ல போனால் இன்னைக்கு அவருக்கு வந்து சில பேர் பணம் கொடுக்குறாங்க, டொனேஷன் கொடுக்குறாங்கன்னா அந்த தொழில்துறையில தான் கொடுக்குறாங்கன்றது அது அவருக்கு தெரியல.
ம்.
வெறும் அதாவது விவசாயம்ன்றது வந்து ரொம்ப முக்கியம் ஒரு நாட்டுக்கு, முதுகெலும்பு விவசாயம் தான். ஆனால் வெறும் விவசாயம் மட்டும் நம்பி இருந்தோம்னா அதுவே நமக்கு ஃபெயிலியர் ஆகிடும். ஏன்னா விவசாய பொருட்கள் எல்லாமே வந்து சீக்கிரமாகவே கெட்டு போகக்கூடிய பொருட்கள்.
ஆமாம்.
இதை மட்டும் நான் வச்சு வந்து நான் பெரிய வளர்ந்து போவா பெரிய வல்லரசு ஆவான்றது சாத்தியமே கிடையாது. ஒரு பால் எவ்வளோ நேரம் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நாள் ரெண்டு நாள் தான், அவ்வளோதான், சரிங்களா?
ஒரு நாள்.
அதை வச்சு நீங்கள் எப்படி பணக்கார ஆக முடியும்? உடனே அதில் நான் வெண்ணெய் எடுப்பேன், இதை எடுப்பேன், அதை எடுப்பேன் அப்படிலாம் பேசாதீங்க, ஆர்கியூ பண்ணாதீங்க. விஷயம் என்ன, அதை வாங்குறது யார் இருக்கா? இந்த சைடில் நான் மாடு மேய்ச்சி மாட்டு பால் விற்கிறேன்னா இந்த சைடில் ஆடு மேய்ச்சி ஆட்டு பால் விற்பான். அப்படின்னா பண்ண மாற்ற முறை மட்டும் தான் பண்ண முடியும். எப்பவுமே வந்து உலகமயமாகி அதாவது இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வளர்ந்து இப்போ ஒரு காரு, செல்போனு, இன்னும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தே தேவையில்லாத பொருள் தான் சொல்ல போனால். அதாவது ஒரு பிளாஸ்டிக் ஐட்டமாக ஏதோ ஒன்று தேவையில்லாத பொருள் கூட நம்ம வீட்டில் அழகாக வரல, அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில்துறை தான். ஸோ இது இதெல்லாம் வந்து பணம் வந்து கை மாறு, பணம் வந்து பணப்புழக்கம் வந்து ஒரு ரொட்டேஷன் ஆனால் மட்டும்தான் வந்து எல்லாருமே வந்து அதை அனுபவிக்க முடியும். இல்லைன்னா என்ன ஆகிடும்னா பணம் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல சேர்ந்துடும்.
ஆமாம்.
ஸோ அதுக்கு தான் வந்து ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து திருவிழான்றது ஆரம்பிச்சது தான் பணப்புழக்கத்தை வெளியில் கொண்டு வரதுக்கு தான். எல்லாம் சம்பாதிச்சு சம்பாதிச்சு வீட்டில் தான் வச்சுப்பாங்க. திருவிழா வந்தால் தான் வந்து அது வெளியே எடுத்து செலவு பண்ணுவாங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, ஒரு நாலு மாலை இடத்துல வந்து விற்றா கூட அவன் காசு பார்ப்பான்.
ஆமாம்.
ஒன்றுமே இல்லை, இன்வெஸ்ட் பண்ணே கிடையாது. நாலு மாங்காய் மாங்காய் மரத்துலேருந்து ஒரு நாலு இலை பறிச்சுட்டு வந்து அது ஒரு தோரணம் கட்டி வைத்த எருக்கம்பூ எருக்கம்பூ கட்டி எடுத்து வைப்பாங்க செடியிலேருந்து ஃப்ரீ இன்வெஸ்ட் பண்ணே கிடையாது, ஃப்ரீயாக இருந்தது. ஸோ இதனால தான் திருவிழாக்களே அந்த காலத்தில் வந்தது, புரியுதுங்களா? ஸோ அதனால பண்டமாற்று முறைக்கு தயவுசெய்து போகாதீங்க. சரி அது விடுங்க, அப்படியே போயிட்டு இந்த வேற டாபிக் போட்டு சொன்னா நான் முன்னாடி இருந்து வரேன்னு.
ம் ம்
இப்போ என்ன பண்றாரு அண்ணன், ஆனா ஒன்றா வந்து அவர் வந்து ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவு, அவரோட மெயின் டார்கெட் வந்து அவரோட ஸ்பீச் வந்து ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவு, அண்ணன் பிரபாகரன், இதுதான் அவர் முன்னே முன்னிலையை கொண்டு போகிறது, சரிங்களா?
ஆமாம்.
அவர் போகிறது மட்டும் இல்லாமல் அவரே சில இடத்துலலாம் துரு துருன்னு அவரே வார்த்தைகளை விட்டாரு. நான் எப்படி வீடு இருக்கேன் அப்படின்னா என் தம்பிங்க கொடுக்குறாங்க, நான் எப்படி கார் வச்சுட்டு இருக்கேன்னா அதுவும் தம்பிங்க தான் வாங்கி கொடுத்தாங்க.
ம் ம்
அப்போ என்ன ஆகும், இதை மேலே வந்து மானிட்டர் பண்ணுவாங்க. ஏன்னா இவர் வந்து எந்த ஆளுங்கட்சியிலையும் இது வரைக்கும் கூட்டணி வகிக்கல, ஒரு எம்எல்ஏவோ இவர் கட்சி சார்ந்தவங்க கூட எம்எல்ஏவோ இல்லை வேற எந்த பொறுப்பும் இன்னும் வகிக்கல.
சரி.
ஆனால் இவங்களுக்கு கட்சி ரன் பண்ண பணம் எப்படி வருது, புரியுதுங்களா?
ஆமாம்.
இவர் வந்து ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கத்துக்கு, அதாவது விடுதலை புலி இயக்கம் வந்து இந்தியாவில் தடை செய்யப்பட்ட இயக்கம் சட்டப்படி, சரிங்களா?
ம்
நம்ம என்னதான் தமிழ்நாட்டில் நம்ம ஆதரவு சொல்லினாலும் நம்ம வந்து அந்த பிரபாகரன் பிடிக்கும் சொன்னாலும் இன்னைக்கு வரைக்கும் விடுதலை புலிகள் இயக்கம் வந்து தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட இயக்கம். ஸோ அப்படின்னும் போது இவங்க அந்த இயக்கத்துக்கு பணம் வாங்குறாங்களா அப்படின்ற கேள்வியெல்லாம் எல்லாருக்குமே உண்டாகும். அது அரசுக்கும் உண்டாயிருது.
ம்
இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்க இவங்களுக்கு அந்த பணங்கள் வந்து அதிகமாக வந்து கனடா, யூரோப்பு இந்த மாதிரி நாடுகள்லேருந்து இவங்களுக்கு வருது.
ஓ.
ஒரு ஒரு டைம்ல வந்து போர்லாம் அதிகமாகும் போது அங்கே அங்கே இருந்தவங்களாம் வந்து அதிகமாக கனடா, யூரோப்பு, லண்டன் இந்த மாதிரி நாடுகளுக்கு தப்பிச்சு போனாங்க, ஆஸ்திரேலியா அந்த மாதிரி தப்பிச்சு போனாங்க அப்படின்ற பதிவுகள் இருக்கிறதால உங்களுக்கு ஒருவேளை அங்கேருந்து வர ஃபண்ட் வந்து அவங்க கிட்ட இருந்து வருதா அப்படின்ற சந்தேகம்.
ம் சரி. ம் ம்
ஆனால் பார்த்தீங்கன்னா இவருக்கு லோக்கல்லேயே வந்து திமுக கிட்ட பணம் வாங்குறாரு, பிடிஎம்மா இருக்கிற திமுக, அது யாருக்கு தெரியும் தெரியல. இது டீப்பா போனால் அதெல்லாம் நிறைய இருக்கு
ம் சரி சரி சரி.
தெரியுமா?
ஆஹா, இப்போ தான் தெரியுது.
திமுக கிட்ட இருந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பணம் வாங்குறாருன்னு தெரியுமா? நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா ஏன் இவரு அவங்களை திட்டதான் திட்டாரு, எப்படி பணம் வாங்குறாரு? இதுக்கு வந்து ஒரு ஃபார்முலா இருக்குது. எப்படி ஆட்டோ நடக்கிற ஊருக்கெல்லாம் அஞ்சு அஞ்சு ரூபா கொடுக்குறா, அந்த காமெடி தான் அது, புரியுதா?
ம் ம் ம்
அது எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் திரு சீமான் அண்ணன் அவர்கள் வந்து தனியா வந்து நிக்கிறாரு, கூட்டணி எல்லாம் இல்லாம.
ஆமாம்.
அவர் வந்து யாரை விமர்சனம் பண்ணி ஓட்டு கேட்கணும், யாரை விமர்சனம் பண்ணி ஓட்டு கேட்கணும் சொல்லுங்களேன்?
ம் யார் விமர்சனம்? ஆளுங்கட்சி தான் விமர்சனம் பண்ணணும்.
ஆளுங்கட்சி பத்து வருஷமா யார் ஆளுங்கட்சி? அதிமுக.
அதிமுக.
ஆனா ஒரு ஒரு மேடையிலேயே அதிமுக விமர்சனம் பண்ணல. அவர் பண்ணது பூரா வந்து திமுகவை.
அப்போ அது விளம்பரம், விமர்சனம் இல்லை, விளம்பரம்.
இங்க இங்க வந்து அவரோட டார்கெட் என்னன்னா
அப்போ அது பேர்.
திமுகவுக்கு அதிருப்தி ஓட்டுன்னு ஒரு நூறு ஓட்டோ ஆயிரம் ஓட்டோ பத்தாயிரம் ஓட்டோ இருக்குன்னு வச்சுக்கலாம், ஒரு லட்சம் ஓட்டோ, அந்த ஓட்டு அதிமுகவுக்கு போகக்கூடாது, அதை இவர் வாங்கணும்.
ம் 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 புரியுது புரியுது.
சீமான் வாங்கணும் தான் அவர் கொடுக்குற டாஸ்க். யாரு? டிஎம்கே கொடுக்குற டாஸ்க்.
ம் ம்
இதை நல்லா உணர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் உங்களுக்கு நல்லா புரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எம்எல்ஏ எலெக்ஷன்ல சரி சீமான் அவர்கள் வந்து பத்து வருஷம் ஆளுங்கட்சியை விமர்சிக்காம எதிர்கட்சியை விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு.
அங்கதான் அவரு அழகா பணம் வாங்கிட்டு பி டீமா நிற்கிறாரு.
புரியுது புரியுது.
ஏன்னா இவர் வந்து கூட்டணியில போய் நின்னாலோ இல்லை எப்படி நின்னாலோ ஒரு எம்எல்ஏ ரெண்டு எம்எல்ஏ இல்லை நாலு எம்எல்ஏ வராங்கன்னு வச்சுங்களேன், அதை வச்சுட்டு என்ன பெருசா சம்பாதிக்க முடியும்?
ம்
இது வந்து மேலே எங்க மேலேன்னா அதுக்கான டிபார்ட்மெண்ட்டுங்களாம் இருக்குல்ல, அந்தந்த துறைகள்ல இருந்து என்கொயரிக்காக பார்க்குறாங்க இவங்க.
ம்
அது மட்டும் இல்லாமல் இங்கே லோக்கல்லையும் பணம் வாங்குறாங்க. சில பல போராட்டங்கள், இதெல்லாம் போராட்டங்கள்லாம் அதுக்கும் சில இதெல்லாம் அர்த்தம்லாம் இருக்குது, அது நிறைய பேருக்கு தெரியாது.
ம் ம்
போராட்டங்களும் வந்து சில பல டீலிங்கை முடியுது தான் போராட்டம், அதுவும் நிறைய பேர் தெரிஞ்சுக்கோங்க.
ம் ஆ
ஸோ அந்த மாதிரி இதில் வந்து இவர் வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் கட்சி எப்படி ரன் பண்ணுறாரு, இந்த என்ன இன்கம் வருமானம் வருது அப்படின்னு பார்க்கறது தான் அது நடக்குது.
ஓகே ஓகே
வேற ஒன்றுமே இல்லை, அதுக்கான விடை சீக்கிரமாக வந்துடும்.
ஓகே. சரி சரி சரி, அவ்வளோதான் எனக்கு தெரிய வேண்டியது.
இதுதான் விஷயம், பெருசாக வேற ஒன்றுமே கிடையாது இதில்.
சரி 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 சரி. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.